கர்த்தருடைய பந்தி எடுக்கும் பொழுது நன்றி உள்ளவனாயிரு. அல்லேலூயா. எதுக்குங்க நன்றி உள்ளவங்களா இருக்கணும்? இப்போ இப்போ உங்க கையில என்னத்தை வைக்கிறோம்? ஒரு அப்பத்தை வைக்கிறோம். ஆனா இயேசு என்ன சொல்றாரு தெரியுமா? இது உனக்காக பிற்கப்படுகிற என்னுடைய, நம்ம அம்மா அப்பா நமக்காக பிக்கப்படல, இயேசு கிறிஸ்து தன் மாம்சத்தை நமக்காக பிற்க ஒப்பு கொடுத்தார். ஏங்க, அவர் விருப்பம் இல்லாம எவனும் அவன் மேல கை வச்சிருக்க முடியாதுங்க. ஜீவனை கொடுக்கவும் அதை எடுக்கவும் எனக்கு என்ன உண்டு? அவரே கொடுத்தார். ஜீவனை விட்டார், எவனும் எடுக்கல. எவனாவது எடுத்திருந்தா அது கொலை. அவர் எடுக்கல, அவரே விட்டார் என்று சொல்லி தலையை சாய்த்து ஜீவனை அவரே கொடுத்தார். யாருக்காக கொடுத்தார்? நமக்காகனா நம்ம என்ன பெரிய புண்ணியவான்களா, நீதிமான்களா, பரிசுத்தவான்களா? கேவலமாய் வாழ்ந்தோம், காணியாட்சிக்கு புறம்பாய் கிடந்தோம். அப்பா பிதாவேன்னு அவரை கூப்பிடுவதற்கு எந்த அருகதையும் இல்லாதவர்களாய் கிடந்தோம். ஆண்டவரே பாவியாய் என் மேல் அப்படின்னு கெஞ்சிறவங்களா கிடந்தோம். அந்த நம்மை இப்போ கொஞ்ச நேரத்துல நீங்க உங்க கையில ஒரு அப்பத்தை வாங்கும் பொழுது என்ன சொல்லி நான் கொடுக்கிறேன்? இது உங்களுக்காக பிற்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் அப்படின்னா நீ எவ்வளவு நன்றியா இருக்கணும். தகுதி இல்லாத என்னையும் தெரிந்து கொண்டு தூரத்துல நின்ன என்ன வா என்று அழைத்து மார்போடு அணைத்து உம்முடைய சிலுவையின் புண்ணியத்தினாலே என்னை நீர் மீட்டு கொண்டதற்கு அடையாளமாக இந்த அப்பத்திலும் இந்த ரசத்திலும் என்னை பங்கு பெற வைத்தீரே அப்படின்னு உனக்கு என்ன இருக்கணும்? நன்றி இருக்கணும். உன்னுடைய எதுவுமே இதை எடுப்பதற்கு உன்னை தகுதியுள்ளவனாய் மாற்றல. கர்த்தர் உன் மேல வைத்த கிருபை தான் இந்த அப்பத்திற்கும் ரசத்திற்கும் உன்னை பாத்திரவானாய் மாற்றி இருக்குது. அல்லேலூயா. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். எங்கோ நான் வாழ்ந்தேன்,
அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர்.
நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீ.
நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர்.
நெஞ்சார அணைத்து
நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டே.
எல்லாரும் சொல்லுங்க, நன்றி உமக்கு நன்றி.
நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி அப்பா.
ஹல்லேலூயா. பாடிட்டே போலாங்க, நேரம் இல்லை. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன். என்னே சார், நீ அவரை தேடல, அவர் உன்னை தேடி வந்தார். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து பாவம் என்கிற கொடிய சுட்டெரிக்கும் வெயில்ல வாடி வதங்கி கிடந்த உனக்கு அவரே நிழலாய் மாறிட்டார். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்கிற ஒரு புதிய வாழ்வை உனக்கு எனக்கு அவர் தந்திருக்கிறார். அதனால நீ இந்த அப்பத்தில் பங்கு பெறும் பொழுது ஸ்தோத்திரத்தோடே நன்றியோடே இதுல நீ பங்கு பெறணும். நெஞ்ச நிமித்திக்கிட்டு திமிரா நான் இதை எடுப்பதற்கு எல்லா தகுதியும் உள்ளவன் என்கிற அகங்காரமான மனநிலையில் எடுக்கக்கூடாது. தகுதி இல்லாம கிடந்தேன், தூரத்துல இருந்து வேடிக்கை பார்த்தா என்ன குடிச்சிட்டு வந்து அப்பா வீட்டுல போயிட்டு என்ன வேலைக்காரனா இல்ல கூலிக்காரனா வச்சுக்கங்கன்னு கேட்கலான்னு இளைய மகன் வந்தான். ஆனா அப்பா ஓடி வந்து அவன் என்ன செய்தார்? எங்க அதை தாங்க நமக்கும் ஆண்டவர் செய்தார். அப்ப நம்ம எவ்வளவு நன்றி உள்ளவங்களா இருக்கணும். அல்லேலூயா. சோ பாயிண்ட் நம்பர், சத்திய நம்பர் ஒன்னு என்ன? ஸ்தோத்திரத்தோடு நன்றி உள்ளவர்களாய் இதிலே நாம் பங்கெடுக்கணும்.